காலையில் தனது மகளை ஏற்றிக்கொண்டு பள்ளியை நோக்கி விரைந்து கொண்டிருந்தான் சேகர். அப்போது தவறுதலாக அவளின் கால் ஒன்று பைக் சைடில் நுழைந்த போது ஐயோ அப்பா என்று கத்தினாள். பைக் சென்ற வேகத்தில் அவளின் கால் பாதத்துடன் சிதைந்து போக மகளின் கதறலில் பைக்கை நிறுத்தினான் சேகர். அடுத்த கணமே மகளை இறக்கி கீழே பார்த்தவன் பதறத் தொடங்கினான். இப்படி ரத்தம் போகுதே என்றவன் அப்போது வந்து கொண்டிருந்த ஆட்டோவை மறித்து அவளை தூக்கி கொண்டு மருத்துவமனை நோக்கி விரைந்தான். மருத்துவமனையில் ஐசியூ சிகிச்சை பிரிவில் வருணா அனுமதிக்கப்பட்ட பின்னர் அங்கும் இங்குமாக பதட்டத்துடன் நடக்கத் தொடங்கினான் சேகர். இதற்கிடையில் மனைவிக்கு அழைப்பெடுத்து நடந்த சம்பவத்தை அவளுக்கு சேகர் சொல்லிய போது அவனின் கவன குறைபாட்டை சொல்லி கடுமையாக திட்டி தீர்த்தாள் புவனா. இறுதியில் தான் அங்கு உடனடியாக வருவதாகவும் சொல்லிக் கொண்டாள். மனைவியின் திட்டுகளை சேகரை கோபம் கொள்ள செய்தாலும் இன்னும் கவனமாக வருணாவை கவனித்து இருக்கலாமோ, அதனை கவனிக்காமல் விட்டது என் தப்புதானே என எண்ணியவாறு தொடர்பை துண்டித்தான். சற்று நேரத்தில் புவனாவும் வந்துவிட நடந்தவற்றை கணவனிடம் கேட்டு மறுபடியும் திட்டி தீர்த்தாள். நேரம் கழிந்து கொண்டிருந்தது. அப்போது வந்த மருத்துவரை கண்டு பரபரப்பான இருவரும் அவரிடம் ஓடி சென்றார்கள். வருணாவின் சிகிச்சை நிலைமை விளக்கி அவளின் காலை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதாக அவர் சொன்னபோது ஓவென்று கதறி அழுதாள் புவனா. காலை எடுக்காமல் வேறு ஏதாவது வழி பார்க்குமாறு சேகர் மருத்துவரிடம் கெஞ்சியும் கால் சிதைந்து விட்டதால் பொருந்த முடியவில்லை என்றும் வேறு வழியில்லாமல் தான் இதனை கூறுவதாகவும் கையெழுத்து வைத்து தருமாறு சொல்லிவிட்டு சென்றார் அவர். மருத்துவரின் வார்த்தைகளால் மயக்கமாகி போன புவனா சற்று நேரத்திலே கண் விழித்து புலம்பி அழுதான். அவளை சமாதானப்படுத்த முற்பட்ட சேகரின் முதுகில் 2 அடி அடித்து தனது கோபத்தை வெளிப்படுத்திக் கொண்டாள் புவனா. தனது மனைவியின் கோபத்தில் இருந்த நியாயத்தை புரிந்து கொண்ட சேகரும் அமைதியாக இருந்தான். நர்ஸ் வந்து தந்துவிட்டு போன பேப்பரில் கையெழுத்து இடுவதா இல்லையா என்ற யோசனை இருவரிடமும் காணப்பட்டது. மகளை காலை எடுத்தால் அதை பார்த்து தினம் தினம் வேதனைப்படுவது தவிர வேறு வழி இல்லை. அதே நேரம் எடுக்காவிட்டால் அவளின் உயிருக்கு ஆபத்து என்று சொல்லும் மருத்துவரின் சொல்லையும் தட்டி கழிக்க முடியாமல் தவிக்க தொடங்கியிருந்தார்கள் இருவரும். இறுதியாக வருணாவின் உயிர்தான் முக்கியம் என்று எண்ணியவர்கள் அவளின் காலை எடுக்க சம்மதம் தெரிவித்து கையெழுத்து இட்டார்கள். நிமிடங்கள் கழிந்தபோது வந்த நர்ஸ் அவனிடமிருந்து அந்த பேப்பரை பெற்றுக்கொண்டு சென்றாள். இப்போது இருவரின் இதயங்களும் வேகமாக துடிக்கத் தொடங்கியிருந்தன. அடுத்து நடக்கப் போகும் நிகழ்வினால் தங்களுடைய முகங்கள் ஒளி இழக்கப் போகின்றது என்பதை தவிர அவர்களால் எதுவும் சிந்திக்க முடியவில்லை. கண்ணீர் மட்டுமே தாரத்தாரையாக வழிந்து கொண்டிருந்தது.
ஏதாவது ஒரு அதிசயம் நிகழாதா, என் பிள்ளையின் கால் திரும்பவும் பழையபடி வராதா என்று இறைவனிடம் கேட்டுக்கொண்டிருந்தாள் புவனா. இடைவேளைக்கு போயிருந்த மருத்துவர் திரும்பி வந்தபோது பரபரத்தபடி இருவரும் எழுந்து நிற்க அவர்களின் அருகில் வந்த மருத்துவர் அவர்களிடம் பேசத் தொடங்கினார். இங்கே பாருங்க, நான் நிறைய டாக்டர்ஸ்ட பேசினேன். எல்லாரும் கஷ்டம், காலை எடுக்கணும் என்று தான் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு டாக்டர் மட்டும் தன்னால் முடியும் என்று சொல்லியிருக்கிறார். அவர் அவ்வாறு சொல்லி முடிப்பதற்குள் இடையில் புகுந்து கொண்ட புவனா, அந்த டாக்டரை வர சொல்லுங்க டாக்டர், ப்ளீஸ். என் பிள்ளை எனக்கு வேணும், ப்ளீஸ் டாக்டர், அவரை கூப்பிடுங்க டாக்டர் என்றாள். உடனே அவளை சமாதானப்படுத்திய மருத்துவர், அவர் வந்து கொண்டு இருக்கிறார். அவர் கால் முறிவு சம்பந்தமான ஸ்பெஷலிஸ்ட் தான். அவர் வந்து உங்கள் குழந்தையின் கால் கண்டிஷனை பார்த்த பிறகுதான் என்னவென்று தெரியும். நீங்கள் அமைதியாக இருங்க என்று சொல்லிவிட்டு அவர் புறப்பட்டார். இதுவரை நேரமும் நம்பிக்கையற்று இருந்த சேகர் மற்றும் புவனாவின் முகங்கள் இப்போது மகிழ்ச்சியில் பிரகாசிக்க தொடங்கியிருந்தன. உடனடியாக தன்னை கட்டிக்கொண்டு அழத் தொடங்கியிருந்த புவனாவை ஆறுதலாக வருடி கொடுத்தான் சேகர். பின்னர் அந்த மருத்துவர் எப்படியும் மகளின் காலை எடுக்காமல் காப்பாற்றி விடுவார் என்ற நம்பிக்கை வந்தபோது அவர் வரும் வாசலையே பார்த்து கொண்டிருந்தார்கள் இருவரும். தலைநகரத்திலிருந்து வந்ததால் 2 மணி நேரம் கழித்தே அந்த மருத்துவர் வந்து சேர்ந்திருந்தார். அவரை பார்த்ததும் இருவரின் முகங்களையும் நம்பிக்கை ஒளி பூக்கத் தொடங்கியிருந்தன. அவர் வந்ததும் பரபரப்பாகியிருந்தது மருத்துவமனை. நேரடியாக மருத்துவரின் அறைக்கு சென்றவர் அங்கு அரை மணி நேரம் மருத்துவருடன் கலந்துரையாடி விட்டு வெளியே வந்தார். அப்போது அவரை நோக்கி ஓடி வந்த சேகர் மற்றும் புவனாவை பார்த்து அவர்கள்தான் வருணாவின் பெற்றோர் என புரிந்து கொண்டு அவர்களின் கைகளை பற்றி கொண்டு தன்னால் முடிந்த அளவு முயற்சிப்பதாக கூறினார். அப்போது கண்ணீர் சிந்திய புவனாவை அழாதீங்க என்று ஒரு ஆறுதல் வார்த்தை கூறிவிட்டு வருணா இருந்த அறையை நோக்கி சென்றார் அவர். அறையின் வெளியே நின்ற ஒவ்வொரு நிமிடங்களும் இருவருக்கும் ஒரு யுகங்களாவே தெரிந்தன. இருதயங்கள் தங்களது வேலையை வேகமாக செய்து கொண்டிருந்தன. 2 மணி நேரம் கழிந்தபோது மருத்துவர் வெளியே வந்தார். அவரின் முகத்தில் காணப்பட்ட மகிழ்ச்சி சிகிச்சை வெற்றிகரமாக நடந்திருப்பதையே சேகருக்கு உணர்த்தியது.
அவரை நோக்கி இருவரும் ஓடி சென்றபோது அவரும் வருணாவின் கால் மறுபடியும் பொருத்தப்பட்டு விட்டதாகவும் தெரிவித்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தினார். நன்றி டாக்டர், எங்கள் பிள்ளையை காப்பாற்றி கொடுத்துட்டீங்க, நீங்கள் நல்லா இருக்கணும் டாக்டர் சொல்லியவாறே அவரின் காலில் விழுந்து தங்களின் நன்றிகளை தெரிவித்து கொண்டபோது அவர்களை தட்டி கொடுத்துவிட்டு சென்றார் அவர். பின்னர் வருணாவை தேடி ஓடி சென்றவர்கள் அவள் மயக்கத்தில் இருப்பதை பார்த்து கவலை அடைந்தார்கள். 2 மணி நேரம் வரையில் அவளையே பார்த்து கொண்டிருந்தவர்கள் அவள் கண் திறந்தபோது மகிழ்ச்சி அடைந்தார்கள். வருணா, அம்மாவை பாருமா, இங்கே அப்பா இருக்கிறார், எங்களை தெரியுதாமா, ஏதாவது பேசுடா. புவனா தனது மகளை பேச வைக்க முயற்சி செய்து கொண்டிருந்தாள். அப்போது மெல்ல வாய் திறந்த வருணா, அம்மா அப்பா, எனக்கு கால் இல்லையா, என்னாச்சு? வருணா இவ்வாறு கேட்டபோது துடித்து போன தாய் மனசு, இல்லடா தங்கம், உனக்கு கால் இருக்கு, நீ யோசிக்காதடா, இங்கே பாரு கால் இருக்கு, பயப்படாத கண்ணா. போர்வையை விலக்கி அவளின் காலை காட்ட முயற்சித்து கொண்டிருந்தாள் புவனா. தாய் மற்றும் மகளின் செயற்பாடுகளை பார்த்தவாறு வருணாவின் நெற்றியை நீவி விட்டு கொண்டிருந்த சேகரின் கண்களில் இருந்து கண்ணீர் மெல்ல மெல்ல வழிய தொடங்கியிருந்தது. பிள்ளைகளை பேணி காக்க வேண்டிய ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் பெற்றோராகிய நாம் நிறைந்த கவனம் எடுக்க வேண்டியது அவசியமாகின்றது. நமக்கு துன்பம் வரும்போது மனிதர்கள் இறைவனாக ஒருவர் நம்மிடம் நிச்சயமாக ஏதோ ஒரு காலகட்டத்தில் நம்மை சந்திக்கத்தான் செய்வார். எனவே எதிலும் நம்பிக்கை இழக்காதீர்கள்.